அனைவருக்கும் வணக்கம். குளிர்காலத்தில் உங்கள் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் பார்ப்போம். வெயில் காலத்தை விட குளிர்காலத்தில் அதிக அளவில் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படுகிறது. முக்கியமாக குளிர்காலத்தில் சளி, மூக்கடைப்பு பிரச்சனைகளில் துவங்கி தும்மல், இருமல், தலைவலி, காய்ச்சல் என அடுக்கடுக்காக பிரச்சனைகள் படையெடுக்கும். இதில் ஒவ்வாமை மற்றும் சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் மிகவும் அதிகமாகவே பாதிக்கப்படுவார்கள். அதேபோல குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு தொற்று நோய் தாக்குதலுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இக்காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை எவ்வாறு தடுக்கலாம் என்பதை பார்ப்போம். இரவு முதல் அதிகாலை வரையிலும் குளிரின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அந்த நேரங்களில் வெளியிடங்களில் சுற்றுவதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத சமயங்களில் குளிர் தாக்காத வகையில் கம்பளி, காதில் பஞ்சு, மப்ளர் அணிந்து கொள்ளலாம். குறிப்பாக ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவர்கள், வயதானவர்கள் காலையில் நடைபயிற்சி செய்வதை தவிர்த்து மாலை வெயிலில் நடக்கலாம். குளிர்காலத்தில் பொதுவாக தொண்டை வலி ஏற்படும். அதற்கு எப்போதும் வெதுவெதுப்பான தண்ணீரையே குடிக்க வேண்டும். தொண்டையில் கரகரப்பு, வலி இருந்தால் சமையல் உப்பை வெதுவெதுப்பான நீரில் கரைத்து வாய்க்கொப்பளிக்கலாம். வெந்நீரில் சிறிதளவு துளசி, கிராம்பு, மிளகு, ஏலக்காய் ஆகியவற்றை போட்டு கொதிக்க வைத்து அருந்தினால் சளி, மூக்கடைப்பு, தொண்டை வலி போன்ற நோய்கள் நம்மை நெருங்காது. நம் உடலில் உள்ள நீர்ச்சத்து குறைபாட்டினால் பல்வேறு நோய்கள் ஏற்பட காரணமாக அமைகிறது. எனவே போதிய அளவிற்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். உடல் சூட்டை தக்க வைக்க மூலிகை டீ, சுக்கு காஃபி, புதினா டீ, இஞ்சி டீ ஆகியவற்றை குடிக்கலாம். குழந்தைகளுக்கு தரும் பாலில் சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்து கொடுக்கலாம். சூடான தண்ணீர் சரும வறட்சியை அதிகரிக்கும் என்பதால் மிதமான சூடுள்ள நீரில் குளிப்பது நல்லது. தும்மல் மற்றும் தலைவலியால் பாதிக்கப்படுபவர்கள் சுடுநீரில் ஆவி பிடிக்கலாம். குளிர்காலத்தில் தோலில் வறட்சி ஏற்பட்டு பல இடங்களில் தோல் வெடித்து காணப்படும். இதனை தடுக்க கற்றாழை அல்லது எண்ணெய் ஆகியவற்றை தடவி வர எளிதில் தோல் வெடிப்பு சரியாகும். பனிக்காலங்களில் வீட்டிற்குள் வெறும் கால்களால் நடக்காமல் வீட்டிற்குள் உபயோகப்படுத்தும் ஸ்லிப்பர் வகை செருப்புகளை பயன்படுத்தலாம். அதன் காரணமாக தரையின் குளிர்ச்சியானது சுலபமாக உடலுக்குள் கடத்தாமல் தடுக்கப்படும். குளிர்காற்று உள்ளே வரும் ஜன்னலோரங்கள், பால்கனி ஆகிய இடங்களில் அதிக நேரம் நிற்பதையும் மொட்டை மாடியில் தூங்குவதையும் தவிர்க்கலாம். தூங்கும்போது கம்பளி அல்லது அழுத்தமான காட்டன் துணியால் தயாரிக்கப்பட்ட விரிப்புகளை பயன்படுத்த வேண்டும். போதுமான நேரம் தூக்கம் இல்லாவிட்டாலும் சளி தொந்தரவு ஏற்படும். எனவே குறைந்தபட்சம் 6 மணி நேர உறக்கம் அவசியம். குளிர்காலத்தில் பாத வெடிப்பு ஏற்படுவதை தடுக்க ஒரு பக்கெட் சுடுநீரில் சிறிது உப்பு போட்டு கால் பாதங்களை 10 நிமிடங்கள் வைத்து பிறகு பாதங்களை நன்கு துடைத்துவிட்டு மாய்ஸ்சரைசிங் கிரீம் அல்லது ஹேண்ட் அண்ட் பாடி லோஷனை தடவி வரலாம். உதடு வெடிப்பை தவிர்க்க நெய் அல்லது எண்ணெயை உதட்டில் பூசலாம். வறண்ட சருமம் உள்ளவர்கள் வறட்சியை தடுக்க ஆலிவ் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் பூசி குளித்து வர சருமம் சீராகும். உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். காய்கறிகள், ஒமேகா 3 நிறைந்த மீன்கள், சிறுதானியங்கள், பாதாம், வேர்க்கடலை, தேன் போன்றவற்றை கூடுதலாக உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடலில் உள்ள வெள்ளை இரத்த அணுக்கள் செயல்திறன் பெற்று நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குகிறது. உணவில் பூண்டு, இஞ்சி, மிளகு, புதினா ஆகியவற்றை சேர்த்துக் கொள்ளலாம். குளிர்சாதன பெட்டியில் வைத்த உணவுப் பொருட்களை சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். வைட்டமின் சி உள்ள உணவுகளை சாப்பிட்டு வர ஜலதோஷத்திலிருந்து நம் உடலை தற்காத்துக் கொள்ளலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.